என்ன அழைச்சவர்? என்ன அழைச்சவர்? உண்மை உள்ளவர். அவருக்கு தெரியும் என்ன எங்க எப்படி நடத்தணும், எந்த நேரத்துல என்ன பண்ணணும். நான் அவருக்காக ஊழியம் செய்யறேன். நான் ஒன்னும் ரியல் எஸ்டேட் பண்ணல, இல்ல மேரேஜ் புரோக்கர் வேலை செய்யல, என்ன அதை வச்சு நான் சம்பாதிக்கணும். No no no, எனக்கு நீர் தரணும் ஆண்டவரே, நீ கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லையா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன். முடிஞ்சு போச்சு கதை. சரி, ஒரே ஒரு வார்த்தையை முன்பதாக வைத்து அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனங்களை தயவு செய்து வாசிக்கும்படி அன்புடன் கேட்டு, உண்மையாக அருமையான தீமோத்தேயுக்கு பரிசுத்த பவுல் எழுதும் பொழுது ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆறாம் வசனத்தில் அழகாக சொல்கிறார், நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினாலே உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். உன்மேல் நான் கைகளை வைத்ததினாலே அந்த தேவ வரம் உனக்குள்ளே இருக்கிறது என்பதை நான் அறிந்தபடியினாலே அதை அனல் மூட்டி எழுப்பி விட நான் விரும்புகின்றேன் என்று அருமையான பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகின்றார். ஒருவேளை அந்த நாட்களிலே அவர்கள் நேரடியாக நம்மை போன்று சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆகவே இந்த கடிதத்தை பரிசுத்த பவுல் எழுதுகின்றார். அடுத்தது நன்றாக ஒரு தெளிவு ஏற்படுகின்றது என்னவென்றால், பரிசுத்த பவுல் தான் தீமோத்தேயுவின் மேல் கைகளை வைத்து ஒரு ஆர்டினேஷன் கைகளை வைத்து ஒரு ஊழியக்காரனாக பிரத்யேகமாக அவர் வெளிப்படுத்துகின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்நல்ல நாளிலும் கூட ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் இந்த மாமன்ற கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அருமையான பேராயர்கள், ஆர்ச்டிக்கன்மார் அனைவர் மேலும் நிச்சயமாக நான் கரங்களை வைத்து உங்களை இந்த அருமையான விசேஷமான காரியத்திற்காக உங்களை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். உங்களை அனல் மூட்டுவதற்காக தான் இந்த நல்ல நாளிலே உங்களை நான் அழைத்து நிற்கின்றேன். வேற ஒன்றுமே இல்லை. உங்களை பழி சொல்வதற்காகவோ குற்றம் சொல்வதற்காகவோ அல்லவே அல்ல. உங்களை அனல் மூட்ட வேண்டும். ட்ரிகர் ட்ரிகர் பண்ணணும். அட்லீஸ்ட் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை நம்ம இப்படி சந்திச்சு ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொள்ளும் போது ஒரு ட்ரிகரிங் ஏற்படும். அந்த ட்ரிகரிங் என்ன செய்யும்? கொஞ்சம் தூரம் ஓடும். அப்புறம் என்ன ஆகும்? கொஞ்சம் மெதுவா அது ஸ்லோ ஆயிடும். எங்க பேரனுக்கு ஒரு அருமையான ஒரு குரங்கு பொம்மை வாங்கி கொடுத்தேன். என்ன பொம்மை? என்ன பொம்மை? குரங்கு பொம்மை. எல்லாரும் ஒவ்வொரு விதமான பொம்மையை வாங்கி தருவோம். நான் அவனுக்கு குரங்கு பொம்மை வாங்கி கொடுத்தேன். அந்த குரங்கு பொம்மைக்கு கீ கொடுக்கணும், அதான் ட்ரிகரிங். அந்த கீ கொடுத்தா என்ன செய்யும்? அது பல்ட்டி அடிச்சுக்கிட்டே அவன் முன்னாடி போவோம், திருப்பி பல்ட்டி அடிச்சு பின்னாடி வரும். அதுக்காக அந்த குரங்கு.
மனுஷன் மனம் எப்போ என்னது? ஒரு குரங்கு. இன்னைக்கு நல்லா தான் இருப்பான், அவன் நல்லா தானே இருக்கிறான்னு சொல்லிட்டு நாளை நீ அவனை பேசினீங்கன்னா ஆஹ் போயா என்ன பெருசா வந்துட்ட என்று சொல்றதுக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு என்ன அப்படியா இருக்கீங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிற, நீங்க தானே என்ன வந்து இந்த அளவுக்கு என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னுவான். திரும்பி ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் போன் போட்டீங்க, அட போங்கய்யா, ஏன்டா நான் வந்தேன்னு தெரியல. குரங்கு மனம் வழங்குதா? அப்ப இந்த குரங்கு என்ன பண்ணணும்னா அது பல்ட்டி அடிக்க வைக்கணும். அது அப்படியே உட்கார்ந்து இருந்தா பார்க்க ரசிக்க நல்லா இருக்காது இல்ல, அது அங்க இருக்கும். என் பேரண்ட் சொல்லுவாங்க, பாடுறா குரங்கு இருக்கு பாடுறா அப்படின்னா அவன் அப்படி பேசான், அட போயா நீ யாரு அந்த குரங்காதுன்னு நினைச்சு அமைதியா இருப்பான். ஆனா அந்த குரங்கு ஒரு ட்ரிகர் பண்ணணும், ஒரு கீ அது கொடுத்தவன் என்ன செய்தது, அதை கிக்கி கிக்கி கிக்கின்னு ஒரு சவுண்ட் கொடுத்து பல்ட்டி அடிக்குது இல்ல, அதை பார்த்தா இவனுக்கு ஒரே சந்தோஷம் அதை பார்த்துட்டு. அப்படிதான் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒரு காரியம் என்ன? ட்ரிகரிங், ஒரு கீ கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் சரியா ஓடுவதற்கு வசதியாக இருக்கும். ஐயா நீ அருமையா பண்ற, ஐயா நீ நல்லா இருக்கிற, என்ன அழகா இருக்கிற. இன்னைக்கு திடீர்னு எங்க அம்மா வீட்டம்மா கேட்டாங்க, என்னை பார்த்து கேட்டாங்க, நானும் ரொம்ப கிழவி மாதிரி தெரியலண்ணா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உன் அழகுக்கு என்னமா போச்சு, என் கம்ப்யூட்டரை தரணும் முதல்ல நீ தானே வந்து நிக்கிறாங்க, ரொம்ப அழகா இருக்கிறம்மா கம்ப்யூட்டர்ல, உன் போட்டோ நல்லா இருக்குது. இல்ல இல்ல எனக்கு எனக்கே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. விளங்குதா? எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும், ஐயோ நம்ம போயிட்டோம், ஏன் நம்ம ஆர்டினேஷன் எடுத்தோம், ஏன் நம்ம பிஷப் ஆனோம், என்ன நம்ம ஆர்ச் பிஷப்பா இருந்து நம்ம என்னத்தை சாதிச்சோம், மாடரேட்டரா இருந்து என்னத்தை சாதிச்சோம், டிப்டி மாடரேட்டரா இருந்து என்னத்தை சாதிச்சோம், பிஷப்பா இருந்து நம்ம என்னத்தை சாதிச்சோம், ஒண்ணுமே இல்லையே. எஸ் அப்கோர்ஸ் அந்த பாயிண்ட் கொண்டு வந்து எல்லாரும் வந்து நிற்போம். அதுக்குதான் என்ன செய்யணும், ட்ரிகர் பண்ணணும். அததான் பரிசுத்த பவுல் செய்தார். உன்னை நான் என்ன பண்றேன், நானு அழகா அனல் மூட்டுகின்றேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அனல் மூட்ட வேண்டும். எத்தனை பேர் பிரசங்கம் பண்ணிருக்கீங்க எனக்கு தெரியல. திருமணத்துல நான் பிரசங்கம் பண்ணுவேன், நீங்க ஒரு ஒரு கட்டி பிடிச்சிக்கிட்டு, இப்ப நீங்க திருமணம் பண்ணிட்டீங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருந்தா என்ன ஆகும்?
ஆனால்
அனல் மூட்டும். நீ அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு, நீ இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு, அப்ப திருமண வாழ்வே வேஸ்ட்.
வேஸ்ட்.
திருமணம் பண்றதே வேஸ்ட். நீ அந்த ரூம்லயும் இவன் இந்த ரூம்லயும் படுத்தீங்கன்னா வேஸ்ட். என் நல்ல ஞாபகம் இருக்கு, எங்க தகப்பனும் தாயும் எங்க அப்பா எங்க அம்மா இல்லாம இருக்கவும் மாட்டாங்க. அவங்க அக்கா வீட்டுக்கு போவாங்க, அவங்க அக்கா சொல்லுவாங்க, நீ இருப்பா, நீ வீட்டுல தங்கிட்டு போ. ஐயோ ஐயோ என் மனைவி கூட போய் படுத்தாதான் எனக்கு தூக்கமே வரும்னு எங்க அப்பா சொல்லுவாங்க. அப்போ அந்த நாளில நான் சின்ன பையனா இருக்கும்போது நான் சிந்திப்பேன், என்ன இந்த அப்பா இப்படி இருக்கிறாங்க, வெரி கிரேசி இந்த அப்பா அப்படின்னு நான் நினைப்பேன். பட் இந்த நாளிலே நான் என்ன சிந்திக்கிறேன், இதுதான் அன்பு. இந்த அன்பு, இது மாயம் இல்லாத அன்பு.
நேற்று கூட ஐயா கேட்டாங்க, ஐயா அம்மா அவங்க அம்மா எப்படி இருக்கிறாங்க, அவங்க அங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமா அவர் சொன்னார். சொல்லும் போதே அந்த ஸ்டைல், அவங்க அங்க போயிட்டாங்க, மகா கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஸ்டைல் எப்படி இருக்குது விளங்குதா நான் சொல்றது? இப்போ நேற்று கூட எங்க நேற்று முந்தா நாள் என் வீட்டை மாட்டோம், நாங்க பெங்களூர்ல இருந்து திண்டுக்கல் வந்து நாங்க தங்கிட்டோம். பிறகு திண்டுக்கல்ல இருந்து நேற்று இங்க கன்னியாகுமரிக்கு வந்தோம். ஏன்னா அட் ஸ்டேஜ் எப்பவும் ஓட்டுற ஆள் தான் நான். பிப்டீன் ஹவர்ஸ் ஓட்ட சொன்னாலும் ஓட்டிடுவேன். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, என்னுடைய சூழ்நிலை என்ன இல்லை, சரியில்லை. அதனால அப்படி வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, என்னை கேட்டாங்க, பரவாயில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம், எங்க போனாலும் என்ன பண்றீங்க நீங்க, என்ன கூட அழைச்சிட்டு போறீங்க. ஏன் கூட அழைச்சிட்டு வந்தேன்? பின்னாடி ஒரு ஒரு அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும், முதல் காரியம். ரெண்டாவது, என்னுடைய மனைவி என் பக்கத்துல இருந்தா எனக்கு என்னது ஒரு பலன், ஒரு பக்கம் பலன். வேற யார் உட்கார்ந்தாலும் அவங்களுக்கு அந்த பலன் தெரிஞ்சிருக்காது. என் பக்கத்துல என் மனைவி இருந்தா என்னுடைய எல்லா இதும் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க, அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல என்னென்ன பண்ணணும்னு. ஆக இதெல்லாம் அருமையான பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும், உன்னை அனல் மூட்டி எழுப்புவதற்காக தான் இதை எழுதுகிறேன் அப்படின்ற. உன் மேல நான் கையை வச்சுட்டேன், உன்னை அனல் மூட்டி எழுப்பணும். ஏதோ ஒரு காரியத்துல நான் என்ன பண்ணேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி பேசிட்டே இருக்கும்போது, ஐயா நீங்க இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு. நீங்க தானே சொன்னீங்க சாப்பிடும் போது பேச என்கிட்ட. பட்டு அடிச்சாங்க பின்னாடி, நீங்க தானே சொன்னீங்க, சரியா சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க போட்டு கை கழுவுங்க, அதையும் கண்டுபிடிச்சிட்டா நீங்க அப்படின்னு அடுத்தது. எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நாம் வளரணும்னா நம் யாராலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கின்றோம், யார் நம் தலைமையில கையை வைத்தார்களோ அவர்களுக்கு உங்க மேல நிச்சயமா ஒரு அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், நீங்க வளரணும்ன்ற எண்ணம் நிச்சயமா இருக்கும். பட் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் உங்க தலைமையில கை வச்சு உங்களை அனல் மூட்டி எழுப்புவது என்னுடைய வேலை. இததான் பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது அழகாக அவர் சொல்லுகின்றார். அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா எட்டாவது வசனத்துல, என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தீங்கு அனுபவி. சிலர்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, என்னங்க அவர் வந்து சோசியல் மீடியால போய் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரை போய் நீங்க உங்களுக்கு பிஷப் நீங்க சொல்றீங்க, அவரு கூட நீங்க இணைஞ்சு ஓடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உங்களை பார்த்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க. எனக்கு தெரியும், நிச்சயமா கேள்வி கேட்டிருப்பாங்க.
இங்க அருமையா என்ன சொல்றாரு பரிசுத்த பவுல்? நீ வெட்கப்படாமல் என்னோட கூட சேர்ந்து என்ன பண்ணு, தீங்கு அனுபவி. நீ தீங்கு அனுபவிப்பதனால எது இழந்து போக போறது இல்ல. என்ன இது தேவனுக்குரிய காரியம். அதுலயே அழகா அதான் அந்த வார்த்தையை அவர் அழகா சொல்றாரு. தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோட கூட தீங்கு அனுபவி. சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தேவ வல்லமைக்கேற்றபடி தீங்கு அனுபவி. சொல்றவன் ஆயிரம் சொல்லித்தான் இருப்பான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், மோகன் சி லாசரஸ் பேசுறாரு. அந்த கிளிப்பிங் மட்டும் வந்துச்சு, முழு இது என்னன்னு எனக்கு தெரியல. இந்த கிளிப்பிங் நான் கூட ஏசிஎஸ் சினாட்ல போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. என்ன அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த அரசாங்கம் நிறைய பேரை விதவைகள் ஆக்கிடுச்சு, இந்த அரசாங்கம் சரியில்லை, இந்த அரசாங்கம் இப்பொழுது டாஸ்மாக் கடை, சாராய கடைகள் மூலமாக இது பண்ணது, தேவன் கோபமாக இருக்கின்றார்னு பேசுறாரு. எதை நான் சொல்லிட்டு இருந்தேன் கடந்த ரெண்டு வருஷமா இதுதான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். நான் ஒண்ணும் புதுசா எதுவும் சொல்லலையே. மோகன் சி லாசரஸ் சொன்னார்னா அது தேவ வாக்கு, குணசேகரன் சாமி சொன்னா அது சாப வாக்கு. என்னங்க விளங்குதா? ஆக தேவ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்திற்காக தீங்கு அனுபவி. எல்லாரும் சொல்லுவான். சொல்றவங்களை வந்து எப்பவுமே காப்பாற்ற போறதே கிடையாது. என்ன நிறைய பேர் திட்டினா ஆரம்பத்துல சோசியல் மீடியா, நான் சொல்ற ரெண்டு வருஷத்துக்கு முந்தி போன்லயே பேசுவான், நான் திமுக வட்ட செயலாளர் அப்படின்னுவான். ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஓ நீ அப்படி பேசுற, நீ ஒரு பிஷப்பையா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. நீ என்னன்னு சொன்ன, என்ன இருக்கிற நீ வட்ட செயலாளர். உன் ஸ்டாலினை கிட்ட போய் பார்த்து பேசிருக்கிறியா? நீ மேடையில பார்த்திருப்ப, போட்டோல பார்த்திருப்ப, ஸ்டாலின் வாழ்க வாழ்கன்னு சொல்லியிருப்ப, திமுக வாழ்கன்னு சொல்லியிருப்ப. உன் ஸ்டாலினை நேர்ல எதிர்க்க போய் உட்கார்ந்து பேசியிருக்கிறேன் என்னைக்காது? ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஐயா இன்னைக்கு தீங்கு அனுபவிச்சுதான் ஆகணும் சுவிசேஷத்திற்காக. அதுக்காக ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவான். அவன் பேசுறவனா நமக்கு கொடுக்க போறான் காணிக்கவே இல்லை. நல்ல you are a bishop, why are you involved in this kind of political issues அப்படின்னா, அப்ப நான் சொன்னேன், you have to study the Bible. In the Old Testament, hmm, there were prophets who were saying that the kings were not good. He is a prophet. Not simply saying God will bless you, God will bless you, God will honor you. That is not a prophet's work. A prophet's work is to tell if you do something wrong. It can be a king, it can be a queen, or it can be an ordinary person. That is the prophet work. That's what I'm doing அப்படின்னு. நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக. அதனாலதான் அவர் சொல்றாரு, ஆவிக்கேற்றபடி நான் சுவிசேஷத்திற்காக என்ன? தேவ வல்லமை கேட்டபடி சுவிசேஷத்திற்காக தீங்கு அனுபவி. ஒரு பக்கம் இன்னொருத்தர் திட்டிகிட்டே இருப்பான், இன்னொரு பக்கம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு நான் இங்க வந்ததுக்கு இவர் காசு தரல, ரெண்டு இடத்துல ஹோட்டல் போட்டு வந்திருக்கேன் வர வழியில, இவர் காசு தரல ஹோட்டலுக்கு. இங்க வந்தா நீ எங்க தங்குற கூட என்ன கேட்கல. என்னய்யா? ஆ தெரியுமா? நானே ஹோட்டல்ல போட்டேன், நானே வந்தேன், நானே என் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு வந்தேன், நானே ஓட்டிட்டு வந்தேன். எது எதிர்பார்த்து நான் வரல. அவர் தருவாரு, அவர்கிட்ட நம்ம கேட்கணும். நேற்று கூட நைட்டு போகும்போது அங்க அந்த ஹோட்டல்ல சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் வேணா எங்க ஆட்கள் வாங்கிட்டு வந்து தருவாங்க. நான் மெதுவா கேட்டேன், ஏன் நான் பிரேக்ஃபாஸ்ட்? இல்ல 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 எல்லாருக்கும் இங்க பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். நான் எனக்கு மட்டும் இருந்துச்சு, எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கிறாரு. அப்போ இப்ப சாப்பிடும் போது கேட்டேன், எப்படியா எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்? ஐயா கேட்டரிங் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்கய்யா, பாருங்க எப்படி ஆண்டவர் அமைச்சு கொடுக்குறாரு. இங்க கேட்டரிங் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க இதே இதுல வளாகத்துல. அந்த கேட்டரிங் ஸ்டூடெண்ட் அழகா முடிச்சுட்டாங்க. அவர் அங்கிருந்து கேட்டு டீ அனுப்பணுமான்னு கேட்டுட்டே இருக்காரு. இருங்க, ஏன் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு எல்லாரும் என்ன என்ன பண்ணிருக்கிறாரு? லகுவாக்கி தந்திருக்கின்றார். தீங்கு அனுபவிக்கும் பொழுது, இதெல்லாம் தீங்கு அனுபவிச்சுனாதான் நீங்க உங்களோட கூட நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இவங்க யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க வர வழியெல்லாம். என் காலையே பாப்பா, அப்பா கால் வலிக்குதா, அப்பா கால் வலிக்குதா, இதுதான் உங்க கூப்பிட்டு வந்தேன் கேட்கற பத்தியா, அதுக்குதான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன். யாரும் வீங்கிச்சு கால், அது அப்படிதான் இருந்தது முதல்ல, முதல்ல என் கால் அப்படிதான் அப்படின்னு நான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சேன். அவங்க வீங்கிச்சுன்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி சரி நாளைக்கு நீங்க நின்றுட்டே பேச வேண்டாம், நீங்க உட்காந்துட்டே பேசுங்க. நான் உட்கார்ந்தேன்னு வச்சுங்க, நீங்க எல்லாம் உட்காந்துருவீங்க. சோ தீங்கு அனுபவிச்சுதான் ஆகணும். தேவ வல்லமை கேட்டபடி ஆவிக்குரிய காரியத்துல தீங்கு அனுபவி. என் காலில் வலிக்கதான் செய்யுது, வலிச்சாலும் நான் நின்றுட்டே இருந்தாதான் என்ன ஆகும்? உங்களை அனல் மூட்டி நான் எழுப்ப முடியும், இல்லைன்னா நீங்களும் அனல் மூட்டி எழுப்ப முடியாது. அடுத்த ஒரு காரியத்தை அருமையான பரிசுத்த பவுல் தீமோத்தேயு எழு எழுதுகின்றார். பன்னிரெண்டாம் வசனத்துல, நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை என்று இல்லை, ஏனென்றால் நான் விசுவா விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் வெட்கப்படுகிறதே கிடையாது, நான் விசுவாசிக்கிறவன் இன்னார் என்று அறிவேன்.
நீங்க இந்த சோசியல் மீடியால சும்மா போய் பாருங்க. எதை பாக்குறீங்க? நான் பேசுறதை பார்க்க வேண்டாம், கீழே போய் கமெண்ட்ஸ் போய் பாருங்க. கமெண்ட்ஸை தயவு செய்து பாருங்க. இப்ப எனக்கு போடுவாங்க, போட்ட உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஐயா நான் உங்களுக்கு போட்டேன், அப்படியே ரொம்ப சந்தோஷம், எவ்வளோமா ஓடி இருக்குது, என்ன போட்டோன்னே பறந்துச்சு, அறுநூறு போயிடுச்சு, ஆயிரம் போயிடுச்சு, என்ன ரெண்டாயிரம் போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ரைட்டு, கமெண்ட்ஸ் ஏதாவது வந்துருக்குதாம்மா, போய் பாருங்க, நாற்பது கமெண்ட்ஸ் பயங்கரமா இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு பார்த்தா முட்டா பயல, என்ன டேய் புறம்போக்கு பயலு, யார் எழுதுலாம்?
சாமுவேலு, சாலமோனு.
ஆ ஆமா, நீ பாத்துருக்கீங்க, கமெண்ட்ஸ் பாத்துருக்கீங்க போல் இருக்கு பார்த்தீங்களா? அதான் சொல்றீங்க கரெக்டா. நீ எல்லாம் ஃப்ராடு, நீ பிஷப்பே கிடையாது, என்ன அப்படி அதை பார்த்து பார்த்த உடனே நான் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன். இவங்க மெதுவாக வருவாங்க, என்ன சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, இங்க பாரு என்னை திட்டுறான் பாரு எப்படின்னு. என்ன திட்டுறான்றீங்க, சிரிக்கிறீங்க, பைத்தியக்கார பையன். அவன் கமெண்ட்டை போட்டு என்ன கிடைக்க போகுது எனக்கு? என்ன அவனை யார் போய் இதை பார்க்க சொன்னது? நான் பார்க்க சொன்னேன். இப்ப இவன் பார்த்ததுனால என்ன ஆகுது? யூடியூப் காரனுக்கு என்ன கிடைக்குது? காசு கிடைக்குது. இந்த மடை என்ன பண்றான், என்ன திட்டுறதுனால அவனுக்கு தான் டென்ஷன் ஆகிறான், எனக்கு என்ன டென்ஷன்? நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன். பரவாயில்லடா, நம்மளையே வர்ணிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். பின்னாடி ஒருத்தன் ஸ்ரீனிவாசன் போடுவான், உண்மையான ஃபாதர் இவர் அப்படின்னு போடுவான். இன்னொருத்தன் சுப்பிரமணியன் போடுவான், நேர்மையான கிறிஸ்தவனும் இருக்கின்றான் அப்படின்னு ஒருத்தன் போடுவான். அப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல, நம்முடைய கிறிஸ்தவத்துக்கு நம் மூலமாக ஒரு நற்பெயர் வருது. ஆக நான் வெட்கப்படுறதே கிடையாது, நான் எதுக்கு வெட்கப்படுறதே கிடையாது. இப்போ எப்படி ஆயிட்டேன் நான்னா, எருமாட்டை விட கேவலமாயிட்டேன். எப்படி எருமாடு கொஞ்சம் இப்படி அசையும், இப்ப இந்த அசையறதே கிடையாது, அதை விட கேவலம். நீ என்ன சொல்லிட்டு போ, நீ சொல்லி ஒன்னும் எனக்கு நடக்க போறதில்லை.
ஆக போறதில்லை.
எங்க அம்மா ரிட்டையர் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, என்ன பென்ஷன் வரல, அவங்க சேலரி அரியர்ஸ் வரல, என்ன பிஎஃப் வரல, என்ன எதுவுமே வரல. எப்படிப்பா பண்ண போறோம் அப்படின்னு கேட்டாங்க. எப்படி பண்ண போறோம்னா என்னது எப்படி பண்ண போறோம், எப்படி நம்ம வாழ்க்கை ஓட போகுது, ஓடித்தானே இருக்குது. சொல்ல போனா கடந்த ஒரு வருஷமா தான் அதிகமா ஓடணும், அதிகமா நாங்க பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல ரிசார்ட்ல எல்லாம் போய் தங்கி நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருந்துட்டு வந்தோம். இது வரைக்கும் ஆபீஸ் ஆபீஸ்னு ஓடினாங்க பாவம், அவங்களுக்கு டைம் கிடையாது அவங்களுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு. இப்போ சும்மா சொல்லுவாங்க, எனக்கு எங்கேயாவது போய் தங்கணும் போல இருக்குது, அவ்வளவுதானே சொல்லிட்டல, டக்கு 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 டக்குன்னு அடிப்போம், உடனே புக் பண்ணவும் போவோம், நாங்க ரெண்டு பேரும் ஜாலியாக தங்கிடுவோம், முடிஞ்சு போச்சு.
ஒண்ணும் இல்லை, திண்டுக்கல்ல இருந்து வரும்போது என்ன பண்றோம், இவங்க சொல்றாங்க திண்டுக்கல் தாண்டுறோம்பா அப்படின்னு. ஓ, திண்டுக்கல் தாண்டிட்டோமா, டக்குன்னு ஓரம் நிறுத்துனேன். சரி ஒரு ரூம் புக் பண்ணுவோம், ஒரு ரூம் புக் பண்றேன். நீங்க பாட்டு சின்ன ரூம் புக் பண்ண போறீங்க, தங்க போறது எவ்வளவு நேரம்? மிஞ்சி போனா ஒரு ஆறு மணி நேரம் தூங்க போறோம். அது கூட அது கூட தூங்க போறோம். என்ன நீங்க பாட்டு சின்ன ரூம் புக் பண்ணாதீங்க என்ன அப்படின்னா, நீ கவலைப்படாதம்மா, நமக்கு ஆண்டவர் எப்பவுமே நேர்த்தியா தான் செய்வாரு. சரி புக் பண்ணிட்டேன், ரூம் புக் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ஷன் போட்டு அந்த ஹோட்டலை தேடி போயிட்டு இருக்கிறோம். எவ்வளோ அந்த ஹோட்டலுக்கு ரூமுன்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு. ஐயோ, அப்போ சின்ன ஹோட்டலில் தான் ஒரு நாலாயிரத்தி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரத்துக்கு மேலே போடுவீங்கன்னு நினைச்சா நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடுறீங்க ஒரு சின்ன ஹோட்டலில். அப்படியா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல இந்த ஹோட்டலை காய்ச்சிட்டு அந்த ஹோட்டல் தான் அப்படின்னு. அந்த ஹோட்டல் ரூம்ல போன உள்ள பார்த்து, இவ்வளவு பெருசா இருக்குது, இவ்வளவு பெருசா இருக்குது, எல்லாமே இருக்குது, எப்படி எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்தான், ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தான். அது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த ரூம். எனக்கு அடிக்கடி நான் போனேன் டிஸ்கவுண்ட் கொடுத்தான் அப்படின்னு. பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது கன்னியாகுமரி வரும். அந்த பழைய இடத்துல வேண்டாம்ப்பா, வேற இடத்துல. எனக்கு தெரியும் உனக்கு புது புது இடத்துல போய் தங்கலாதான் உனக்கு ஆசைன்னு எனக்கும் தெரியும். பழைய இடத்துல தங்கணும்னு ஆசை கிடையாது எனக்கு தெரியும். ஸோ நான் போட்டேன். போட்டு அங்க போய் நின்ன உடனே அவங்க பார்த்தாங்க, ஆ இவ்வளவு அழகா இருக்குது, இவ்வளவு அழகா இருக்குது, இவ்வளவு அழகா இருக்குது. கடைசியில் வந்தாலும் கொண்டு போய் என்ன பண்ணா ஒரு ரூம் போய் உட்கார வச்சான். இப்படி இருக்குது, இப்படி ரொம்ப கார்னரா இருக்குது, இதுல பெட்டு, அதுல ஒரு இது. நான் என்ன நினைச்சேன், சரி ஒரு ரெண்டு நாள் நைட்டு தான் இருந்துட்டு போவோம், நைட் போறோம், அடுத்த நாள் இருக்க போறது இல்லை, தூங்க போறோம், மற்ற பகல் நேரம் இங்கதான் வந்து இருக்க போறோம் அப்படின்னு நான் நினைச்சேன். இது வேண்டாம்பா இந்த ரூமு, வேற ரூம் இருந்தா தர சொல்லுங்க. இப்போ அந்த ஓனர் கால் பண்ணி, ஒய்ஃபுக்கு பிடிக்கல இந்த ரூமு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நீங்க போட்டிருக்க ரூம் இதுதாங்க, ஒய்ஃபுக்கு பிடிக்கல அவ்வளவுதான், வேற இருக்குதா இல்லையா அப்படின்னு. உடனே சாவியை கொடுத்து நீங்க போங்க அந்த பக்கத்து ரூம்ல அவர் உங்களை அழைச்சிட்டு போவாரு. அந்த ரூம் பாய் உங்களை அழைக்க. சூப்பர் ரூம், அருமையான ரூம், ஃபுல்லா பலகையிலே செய்தது ரூம், ரொம்ப அருமையா இருந்தது. இல்ல இந்த காலத்து கட்டில் மாதிரி அதெல்லாம் வச்சு ஃபீச்சர்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகா இருந்தது. எந்த எந்த காசு? அந்த பழைய ரூம் காசு. பட் இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ரூம். பட் நான் எக்ஸிக்யூட்டிவ் ரூம் காசு கொடுக்கல, அந்த சின்ன ரூம் தான் காசு கொடுத்துருக்கேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, தீங்கு அனுபவிக்க நம்ம தயாரா இருக்கோம்.
நம்ம தீங்கு அனுபவிக்க தயாரா இருந்தா ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் செய்வார். அதான் அவர் அழகா அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்ன, ஆயினும் நான் வெட்கப்படுகிறேன், ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன்.
இன்னார் என்று அறிய
விசுவாசம் விற்கிறதா யார் பேர்ல? ஆண்டவர் பேர்ல, மனுஷன் பேர்ல இல்ல. அவன் தருவான், இவன் தருவான், இந்த ஸ்தாபனம் தானே இவன் செய்வான், எவனாலே ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார். இந்த மாசம் தான் எங்க அம்மாவுக்கு பென்ஷனே வந்துச்சு. பென்ஷன் வந்து தான் கூப்பிட்டு போயிட்டு எனக்கு இந்த இது வாங்கி கொடுத்தாங்க, இந்த கிராஸ் வாங்கி கொடுத்தாங்க. பென்ஷன் வாங்கிட்டு வந்து கிராஸ் வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் அரியர்ஸ்லாம் வரல, வர வேண்டியது இருக்குது. நாங்க என்ன, எங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு தெரியும், நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் அதை எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
செய்து முடிப்பார்.
ஆகவே நீங்கள் வந்த நோக்கம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தரிசனத்தை விட்டு விடாதீங்க. சுவிசேஷத்திற்காக தீங்கு அனுபவிக்க உங்களை நீங்க இடம் கொடுத்தாதான் நீங்க மேல நீங்க உயர்ந்து வர முடியும். கர்த்தர் அதை உங்களுக்காக யாவையும் இதற்காக செய்து முடிக்க அவர் உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கின்றோம். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே உமக்காக எல்லாவற்றையும் நாங்கள் செயல்படுத்த தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே.
ஆமென்.